இஸ்ரேலின் தொடர் தாக்குதல்களால் காசாவில் கல்வி கடும் பாதிப்பு. எட்டு லட்சம் மாணவர்கள் எதிர்காலத்தை தொலைக்கும் அவலம். பள்ளிக்கூடங்களில் வெடிகுண்டுகளை புதைத்து வைத்துச் செல்லும் இஸ்ரேல். எல்கேஜி முதல் பட்டப்படிப்பு வரை தங்களது பிள்ளைகளின் கல்விக்காக இன்று பெற்றோர் லட்சம் முதல் கோடிகளில் செலவு செய்து வருகின்றனர். ஆனால் காசாவில் ஒவ்வொரு நாளும் தங்கள் பிள்ளைகள் உயிர் பிழைத்து அடுத்த நாளை அடைவதே பெரிய பாக்கியமாக கருதப்படுகிறது. இந்த சூழலில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சக்திகளின் இடைவிடாத தாக்குதல்களால் குழந்தைகளின் கல்வி என்பது கானல் நீராகி வருகிறது. உயர்கல்வி மாணவர்கள் சுமார் நாற்பதாயிரம் பேர் இந்த ஆண்டு தேர்வுகளை எழுத முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். காசாவை விட்டு வெளியேறி வெளிநாடுகளில் படிக்க வேண்டும் என்றால் கூட அதற்கு உயர்கல்வியை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். தேர்வு எழுதாததால் உலகின் வேறு எந்த பல்கலைக்கழகத்திற்கும் செல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கல்விக்கூடங்களை குறிவைத்து ஆக்கிரமிப்பு படைகள் தொடர் தாக்குதல் நடத்தியதால் சுமார் எண்பத்தி ஐந்து சதவீத கல்வி நிறுவனங்கள் பயன்படுத்தும் நிலையில் இல்லை என காசா அமைச்சரகம் கூறியுள்ளது. காசாவில் உள்ள எழுபத்தி ஆறு சதவீத பள்ளிக்கூடங்கள் உடனடியாக மறுகட்டமைப்பு செய்யப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மன்றம் தெரிவித்துள்ளது. இதைவிட ஒரு அதிர்ச்சி தகவலையும் ஐநா அகதிகள் அமைப்பு வெளியிட்டுள்ளது. அதாவது கான்யூனிஸ் நகரை விட்டு இஸ்ரேல் படைகள் வெளியேறிய பிறகு அங்குள்ள பள்ளிக்கூடங்களில் வெடிமருந்துகள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததை ஐநா அகதிகள் அமைப்பு கண்டுபிடித்துள்ளது. பல ஆயிரம் கிலோ எடை கொண்ட வெடிமருந்துகளை பள்ளிக்கூடங்கள், சாலைகளில் இஸ்ரேல் புதைத்து வைத்துள்ளது. அவை வெடித்து சிதறினால் அங்கிருக்கும் மாணவர்கள், தஞ்சமடையும் மக்கள் பெரும் பாதிப்பை சந்திப்பார்கள். அந்த வெடிமருந்துகளை கவனமாக அகற்றியுள்ளதாக ஐநா அகதிகள் அமைப்பு கூறியுள்ளது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.